அனைவருக்கும் வணக்கம். புதிய மத்திய அமைச்சர்களோட பட்டியல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதைய பிரதமர் யார்? திரு நரேந்திர மோடி. தற்போதைய பாதுகாப்பு அமைச்சர் யார்? திரு ராஜ்நாத் சிங். தற்போதைய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் யார்? திரு நிதின் ஜெயராம் கட்கரி. தற்போதைய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் யார்? திரு ஜெகத் பிரகாஷ் நட்டா. தற்போதைய உள்துறை அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? திரு அமித்ஷா. தற்போதைய நிதி அமைச்சர் மற்றும் பெருவணிக நிறுவனங்கள் துறை அமைச்சர் யார்? திருமதி நிர்மலா சீதாராமன். தற்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சர் யார்? டாக்டர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர். தற்போதைய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? திரு சிவராஜ் சிங் சவுகான். தற்போதைய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் யார்? திரு பியூஷ் டி கோயல். தற்போதைய கனரக தொழில்கள் துறை அமைச்சர் மற்றும் எஃகு துறை அமைச்சர் யார்? திரு ஹெச் டி குமாரசுவாமி. தற்போதைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை, மின்சாரத்துறை அமைச்சர் யார்? திரு மனோகர் லால் கட்டார். தற்போதைய கல்வி அமைச்சர் யார்? திரு தர்மேந்திர பிரதான். தற்போதைய பஞ்சாயத் ராஜ் அமைச்சர், மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் யார்? திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் என்கின்ற லாலன் சிங். தற்போதைய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் யார்? திரு ஜித்தன் ராம் மாஞ்சி. தற்போதைய துறைமுகங்கள், கப்பல் துறை மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் யார்? திரு சர்பநாத் சோனாவால். தற்போதைய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் யார்? டாக்டர் வீரேந்திரகுமார். தற்போதைய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் யார்? திரு ஜூவல் ஓரம். தற்போதைய ஜவுளித்துறை அமைச்சர் யார்? திரு கிரிராஜ் சிங். தற்போதைய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் யார்? திரு கிஞ்சராப்பு ராம் மோகன் நாயுடு.
தற்போதைய தொலைத்தொடர்புத்துறை, வடகிழக்கு பிராந்திய மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? திரு ஜோதிராதித்யா எம் சிந்தியா. தற்போதைய சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றத்துறை அமைச்சர் யார்? திரு பூபேந்திர யாதவ். தற்போதைய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? திருமதி அன்னபூர்ணா தேவி. தற்போதைய கலாச்சாரத்துறை அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் யார்? திரு கஜேந்திர ராஜ் ஷெகாவத். தற்போதைய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை, இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் யார்? டாக்டர் மன்சுக் மாண்டவியா. தற்போதைய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர், சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் யார்? திரு கிரண் ரிஜிஜு. தற்போதைய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறை அமைச்சர் யார்? திரு ஹர்தீப் சிங் பூரி. தற்போதைய ஜல் சக்தி துறை அமைச்சர் யார்? திரு சி ஆர் பாட்டீல். தற்போதைய நிலக்கரித்துறை அமைச்சர், சுரங்கத்துறை அமைச்சர் யார்? திரு ஜி கிஷன் ரெட்டி. தற்போதைய உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை அமைச்சர் யார்? திரு சிராக் பஸ்வான். தற்போதைய ரயில்வே அமைச்சர், தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர், மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் யார்? திரு அஸ்வினி வைஷ்ணவ். தற்போதைய பணியாளர் நலன், பொதுமக்கள் குறைதீர்வு மற்றும் ஓய்வூதியம், அணுசக்தித்துறை, விண்வெளித்துறை அமைச்சர் யார்? திரு நரேந்திர மோடி. தற்போதைய நுகர்வோர் விவகாரம், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர், புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் யார்? திரு பிரகலாத் ஜோஷி. தற்போதைய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை இணையமைச்சர், திட்டமிடுதல் துறை இணையமைச்சர், கலாச்சாரத்துறை இணையமைச்சர் யார்? திரு ராவ் இந்தர்ஜித் சிங். தற்போதைய திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில் முனைவு துறை இணையமைச்சர், கல்வித்துறை இணையமைச்சர் யார்? திரு ஜெயந்த் சௌத்ரி. தற்போதைய சட்டம் மற்றும் நிதித்துறை இணையமைச்சர், நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் யார்? திரு அர்ஜுன் ராம் மேக்வால். தற்போதைய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு இணையமைச்சர், சுற்றுலாத்துறை இணையமைச்சர் யார்? திரு ஸ்ரீ சுரேஷ் கோபி. தற்போதைய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் யார்? Doctor L Murugan.
தற்போதைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர், புவி அறிவியல் துறை, பிரதமர் அலுவலக இணையமைச்சர், பணியாளர் நலன், பொதுமக்கள் குறை தீர்ப்பு மற்றும் ஓய்வூதியங்கள் துறை இணையமைச்சர், அணுசக்தி துறை, விண்வெளித்துறை இணையமைச்சர் யார்? டாக்டர் ஜிதேந்திர சிங். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.